வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு முந்நூற்றி பதினஞ்சு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி நாற்பத்தி மூணு முந்நூற்றி முப்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result அறுநூற்றி இருபத்தாறு ஐநூற்றி எழுபத்தி நாலு. நேற்று result இரநூத்தி எழுபத்தி நாலு. நேற்றும் பிசி வந்து எழுபத்தி நாலு தான், இன்றைக்கும் பிசி வந்து எழுபத்தி நாலு தான். result வந்து அதே மாதிரி தான் அடிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா நேற்று ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அடிச்சிருந்தாங்க, இன்றைக்கி வந்து அஞ்சாம் நம்பர் அடிச்சிருக்காங்க. இது மட்டும்தான் புது நம்பர். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அடித்த சேம் result அப்படியே அடிச்சு விட்டாங்க. ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு result. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்னியா ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தாறு ட்ராகன் guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரையும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கான video. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் மூணு வந்து இருபது நாள், சைபர் வந்து பதினாலு நாள், நாலு வந்து பத்து நாள், ஆறு வந்து ஒம்பது நாட்கள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பர் வரலாம் அல்லது மூணாம் நம்பர் வரலாம் பெண்டிங் நம்பரில். பி போர்டில் ரெண்டு வந்து இருபத்தி ஒரு நாள், நாலு வந்து பன்னெண்டு நாள், அஞ்சு வந்து பதினோரு நாள், ஒன்பது வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஆறு வந்து முப்பத்தி நாலு நாள், ஒன்று வந்து இருபத்தி எட்டு நாள், மூணு வந்து பதினெட்டு நாள், ஏழு வந்து இருபது நாள், ரெண்டு வந்து பதினோரு நாட்கள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டில் இதுதான். ஸோ மூணு அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஒன்றாம் நம்பர் கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த பெண்டிங் நம்பரில் இந்த ஒன்றாம் நம்பர் கூட எதிர்பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. மூணு அல்லது ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம் சி போர்டில். ஓகே நண்பர்களே, இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட்டாக எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருவோம். நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பது, எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது, எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு, தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று அடித்த result சேம் result அப்படியே அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா எப்பயுமே ரெண்டு சேம் result வரும்போது அடுத்த நாள் வந்து ரொம்ப மோசமான result தான் வரும். ஸோ அதனால் கவனமாக மேட்ச் பண்ணிக்கோங்க. டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலும் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒம்பது கொடுத்துருக்கிறேன். இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த செட்டு அல்லது இந்த செட்டு, இதில் ஏதாவது ஒரு செட்டு வரலாம் அல்லது ரெண்டு செட்டு கூட வரலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்த வரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நாலாம் நம்பர் கிடச்சிருக்குது. அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் கிடச்சிருக்குது. ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நேற்று அடித்த result அப்படியே திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கேம்லேருந்து அப்படியே திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐநூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சேம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் இந்த நாலாம் நம்பர் மட்டும் எடுத்து நான் செட் பண்ணிக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அடித்த நம்பரு திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுறாங்க. ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் எனக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எந்த மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரியே நாலாம் நம்பர் ஒம்பது நம்பர் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பரும் அதோட பவர் மூணாம் நம்பரும் எடுத்துருக்கிறோம். ஸோ பவரில் தான் மேட்ச் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து நேற்று அடித்த கேம் வந்து கன்ஃபியூஸ் கேம், முந்தா நேற்று அடித்த ரிசல்ட்டை அப்படியே திரும்ப அடிச்சிட்டாங்க. அதனால் ஒன்று இந்த நம்பர் வரலாம் அல்லது பவர் வரலாம். அதனால் வந்து பவரை நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். நான் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க, வரலைன்னா விட்டுருங்க. நான் பிசியில் ட்ரை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து மேட்ச் பண்ணி பாருங்கள். நான் தில்லுக்கு துட்டு போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எட்டாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் கொடுத்துருக்குறேன். உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதுங்கிறத பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட் பார்த்துருவோம். எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, எட்நூற்றி முப்பத்தொம்போது, முந்நூற்றி எண்பத்தி நாலு, முந்நூற்றி எண்பத்தொம்பது, தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எட்நூற்றி பத்தொம்போதுங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். நான் கொடுத்துருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். பார்த்து உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அடித்த நம்பரே திரும்ப அடிச்சிருக்கிறனால, அதாவது சேம் result ரெண்டு நாளுக்கு ஒரே நம்பர் அடிச்சிருக்கிறனால கொஞ்சம் கவனமாகவும் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் எப்படி வேணால் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா முந்தைய நேரத்து எடுத்த நம்பர் அப்படியே தான் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், ஓகேங்களா? Okay friends, hard work normal friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.